ஒரு அப்பாவோட கதை சொல்கிறேன். நம்ம 5 வயசில் இருக்கிறச்சே அப்பாவுக்கு எல்லாம் தெரியும்னு யோசிப்போம். 6 வயசில் இருக்கிறச்சே அப்பாவுக்கு நிறைய தெரியறது அப்படின்னு யோசிப்போம். 8 வயசில் இருக்கிறச்சே அப்பாவுக்கு சில விஷயம் தெரியலன்னு யோசிப்போம். 10 வயசில் இருக்கிறச்சே அப்பாவுக்கு ஒன்றும் தெரியலன்னு யோசிப்போம். 12 வயசில் இருக்கிறச்சே அப்பா ஏதோ பேசுகிறாருன்னு யோசிப்போம். 14 வயசில் இருக்கிறச்சே அப்பா சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்க கூடாதுன்னு யோசிப்போம். 18 வயசில் இருக்கிறச்சே அப்பாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிப்போம். 21 இருக்கிறச்சே அப்பா உளர்றார் அப்படின்னு யோசிப்போம். 23 வயசுல அப்பாவை விட எனக்கு நிறைய தெரியும்னு யோசிப்போம். 25 வயசுல அப்பாவுக்கு ஏதோ சில விஷயம் தெரியறதுன்னு யோசிப்போம். 30 வயசுல நம்ம ஏன் இதை அப்பா கிட்ட கேட்கக்கூடாதுன்னு யோசிப்போம். 40 வயசுல எப்படி அப்பா இதெல்லாம் கடந்து வந்தார் அப்படின்னு யோசிப்போம். 45 வயசுல அப்பா இது வரைக்கும் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு யோசிப்போம். 50 வயசுல அப்பா இன்னும் உயிரோடு இருந்தாக்க நம்ம அவர்கிட்ட இந்த நிறைய கத்துன்னு இருக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். மோரல்: இருக்கிறப்போ அருமை தெரியாது, இல்லாதப்போ இருந்திருக்கலாம்னு தோணும். Make every second count. <laughs>